Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, அவிட்டம் நட்சத்திரம். குழந்தை பிறந்தவுடன் அதற்கு ஒரு ஜாதகம் தயாரிக்க வேண்டும் என்று ஆசைப்படுவது பெற்றோர்கள் இயல்பு. ஜோதிடரை அணுகி இதற்கு ஒரு ஜாதகம் போடுங்கள். அப்பொழுது அவர் என்ன சொல்வார்? ஒரு வயது வரை போடக்கூடாது, ஒரு வயதிற்கு மேல்தான் போட வேண்டும் என்று சொல்லுவார். சரி என்று வந்து விடுகின்றார்கள். இது சரியா? சரி என்றால் ஏன் அப்படி சொல்லுகின்றார்கள்? ஒரு காரணம் வேண்டுமல்லவா? எதற்குமே ஒரு காரணம் கண்டுபிடிக்காத வரையில் முழுமையாக அது யார் மனதாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எப்படி முடியும்? முடியவே முடியாது. வேறு ஏதேனும் காரணம் உண்டா? ஒரு வயது வரை செய்யக்கூடாது, போடக்கூடாது என்றெல்லாம் உண்டா? பாலாரிஷ்டம் என்ற ஒன்று, பனிரெண்டு வயது வரை பாலாரிஷ்டம் பிறந்த அத்தனை குழந்தைகளுக்கும் என்று. ஆனால் இவர் ஒரு வயது வரை தான் சொல்லுகிறார். அப்பொழுது அந்த ஒரு வருடத்திற்கு என்ன நடக்கும், என்ன இருக்கிறது என்று அலசி ஆராய்ந்து பார்த்தால் ஒன்றுமே இல்லை. சரி, வேறு நூல்களில், வேறு அறநூல்களில், மருத்துவ நூல்களில், இன்னும் பல துறைகளில் இதை பற்றிய ஏதேனும் ஒரு குறிப்பு, ஒரு வருடத்திற்குள் ஏதேனும் ஒரு கஷ்டம், ஏதேனும் ஒன்று வருகிறதா என்றால் அதுவும் இல்லை அறிந்த மட்டில். அப்படி என்றால் இந்த ஒரு வருடத்திற்கு எழுதக்கூடாது என்று சொன்னதின் காரணம் என்ன? ஜோதிடம் கேட்டால் அவர் சொல்லுவார், எழுதக்கூடாது என்று சொல்லுகிறார்கள், அவ்வளோதான். உண்மை என்ன என்று அலசி ஆராய்ந்து பார்க்கும்போது ஒரு உண்மை தெரிகிறது. இதை தவிர வேறு எந்த காரணமும் இருக்க முடியாது என்று சொல்லுகின்ற அளவுக்கு அந்த உண்மை இருக்கிறது. அது என்ன? இப்பொழுது ஒரு குழந்தை பிறந்து பிறந்தவுடன் ஜாதகம் தயாரித்து அந்த ஜாதகத்தை பார்க்கிறோம். அந்த ஜாதகம் என்ன சொல்லுகிறது என்பதை கேட்பதற்கு அந்த குழந்தையின் தாய்க்கும் ஆர்வம் இருக்கும்.
ஒரு வயது வரை அந்த குழந்தையை தனது மடியில்தான், தனது இடுப்பில் தான் அவள் வைத்திருப்பாள். அப்படி வைத்து கொண்டுதான் ஜாதகமும் பார்ப்பாள். அப்பொழுது குழந்தைக்கு ஏதேனும் ஒன்று சரியில்லை என்று சொன்னால், ஏதேனும் ஒரு குறை என்று சொன்னால், அந்த ஜோதிடர் அதை சொல்ல கேட்கும் இவள் மனம் கஷ்டப்படும். அப்பொழுது தன் உடலோடு அணைத்து வைத்திருக்கின்ற அந்த குழந்தைக்கும் அந்த பாதிப்பு ஏற்படும். இன்றைய விஞ்ஞானம் சொல்லுகின்ற அந்த உண்மையை அன்றே கண்டு, எனவேதான் ஒரு வயது வரை ஜாதகம் எழுதக்கூடாது என்று சொன்னார்கள். சரி, ஒரு வயதிற்கு பிறகு அந்த குழந்தையை தூக்கி வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, கீழே விட்டு விடலாம். தவழும், நடக்கும், எல்லாம் செய்யும். இந்த அளவு பாதிப்பு இருக்காது. எனவே இந்த காரணத்தால் தான் ஒரு வயது வரை ஜாதகம் எழுத வேண்டாம் என்று சொன்னார்கள். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, கொஞ்சம் கஷ்டப்பட்டு எடுத்த வேலையை நல்லபடியாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு மதிப்பு, மறுபாதி வீண் செலவீனங்கள் உங்கள் மீது சுமத்தப்படும். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி விரயம், அனாவசிய செலவு அடிக்கடி நிகழும். மறுபாதி நீங்கள் எதிர்பாரா பண வரவு, லாபம். கடகராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். பாராட்டுகள் குவியும் நாள். கொடுக்கப்பட்ட ஒரு வேலையை அல்லது நீங்கள் எடுத்துக்கொண்ட ஒரு வேலையை திறமையாக செய்து முடித்து பல பாராட்டுக்களை பெறுவீர்கள்.
சிம்ம ராசி அன்பர்களே, கொஞ்சம் கஷ்டப்பட்டு சோதனைகளை தாண்டி காட்ட வேண்டியதை காட்ட வேண்டிய இடத்தில் நீங்கள் காட்டும் நாள் இந்த நாள். கஷ்டத்திற்கு பின் ஒரு சாதனையை நிகழ்த்துவீர்கள். கன்னிராசி அன்பர்களே, கூடுதல் அலைச்சல், பணச்செலவு இவையெல்லாம் இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். செய்து எதை அறிய வேண்டுமோ, எது செய்யப்பட வேண்டுமோ அதை அறிந்து கொள்வீர்கள். லாபம் என்று இல்லாமல் போனாலும் செய்ய வேண்டியதை அறிந்து கொள்வதற்காக சில செலவு கஷ்டம் இன்று உங்களுக்கு உண்டு. துலாம் ராசி அன்பர்களே, விரும்பியதை நீங்கள் மிகவும் விரும்பியதை பெற்றுக்கொள்வீர்கள். உங்கள் பல நாள் ஆசை இன்று நிறைவேறும். மற்றும் உங்களது பேச்சும் செயலும் ஒரு உத்தமனாக அடுத்தவர்களுக்கு காட்டும் நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, இன்று கடும் முயற்சி செய்து வந்துவிட்ட ஒரு கஷ்டத்தை நீங்கள் நீக்குகின்ற முயற்சி வெற்றி. தனுசு ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். உங்கள் பேச்சுக்கு உரிய மரியாதை கிடைக்கும் நாள். தேவைப்படும் பணமும் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த நாள் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். மகர ராசி அன்பர்களே, நாலு பேர் நாலு விதமாக சொன்னாலும் உங்களுக்கு நியாயம் என்று தெரிந்த ஒரு வழியை பின்பற்றி ஒரு நல்லதை நடத்தி நல்லதையும் பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் தேர்ந்தெடுத்து நடக்கும் பாதை உண்மையிலேயே நல்ல பாதை. கும்பராசி அன்பர்களே, நாளைய தினத்தை கணக்கில் வைத்து ஒரு முயற்சியும் ஒரு செயலும் இன்று வெற்றிகரமாக உங்களால் நடத்தப்படும்.
மீனராசி அன்பர்களே, எதிர்பாரா தன லாபம் இன்று உண்டு. மற்றும் இன்று உங்கள் பேச்சில் விசேஷமாக தத்துவ கருத்துக்கள் வருகிறது. தத்துவ கருத்துக்களை பேசி புகழ் ஒரு பக்கம், எதிர்பாரா நிறைந்த தனம் ஒரு பக்கம், இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு கிடைக்கும். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.